அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கால்நடை வளர்ப்பில் டைரி ஃபார்ம், அதாவது மாட்டு பண்ணை வச்சிருக்கிறவங்க அதிகமாக வந்துட்டு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இது ப்ராப்ளம்னு சொல்கிறத விட இதனாலேயே நிறைய பேர் இந்த ஃபார்மையே விட்டுட்டு கூட நிறைய பேர் ஓடி போயிடுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மாடுகளுக்கு வந்துட்டு செனை பிடிக்க மாட்டேங்குது பிரதர், அதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன வழி, இதே தான் நிறைய பேர் கொஸ்டினாக கேட்குறாங்க. மாடுகளுக்கு சினை பிடிக்கிறதுக்கு ஒரு இயற்கையான வைத்தியம், நிறைய வைத்திய முறை இருக்குது. அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய வைத்திய முறை 100% ஓகேங்களா, 100 இல்லை 200% உங்களுக்கு வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு மாடு வந்துட்டு கம்பல்சரி செனை பிடிச்சிரும். ஆனால் நான் சொல்கிறத டிட்டோவாக கரெக்டாக அப்படியே வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் மாடுகளுக்கு வந்துட்டு சினை பிடிக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த இதில் இருக்கிற சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஓகேங்களா. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மாடுகளுக்கு சினை ஊசி போடுவதற்கு முன்னாடி வந்துட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு லிங்க்கில் அந்த வீடியோ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை ஐ கார்டில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு மாடு வந்துட்டு எப்போ பருவத்துக்கு வரும் அப்படின்னா, ஒரு பசுவாக இருந்தாலும் சரி எருமையாக இருந்தாலும் சரி, ஒரு 18 மாதத்தில் வந்துட்டு பருவத்துக்கு வரும். இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் 18லேருந்து 20 இல்லை 19 ஏறக்குறைய வந்துட்டு ஒரு ஒரு மாதம் டிஃப்ரெண்ட்டில் வந்துட்டு வந்துடும் ஓகேங்களா. ஆல்மோஸ்ட் வந்துட்டு 18 மாதத்தில் வந்துட்டு வந்துடும் ஆவரேஜாக ஓகேங்களா. இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாடுகளுக்கு வந்துட்டு ஊசியை நீங்கள் போடக்கூடாது ஓகேங்களா. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு காளைகள் இருந்துச்சு, அது மூலியமாக காளைகள் மூலியமாக ப்ரீட் பண்ணாங்க. இப்போ காளைகளுடைய பற்றாக்குறை நிறைய இருக்கிறதுனால இப்போ மோஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செயற்கை முறை கருவூட்டல் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு இந்த 18 மாதத்தில் பருவத்துக்கு வந்த உடனே முதல்ல டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணணும், அதாவது இந்த கர்ப்பப்பை வந்துட்டு பெருசாக இருக்கா, அதாவது மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையாக இருக்கா, ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, செக் பண்ணதுக்கப்புறம் தான் ஊசி போடுவாங்க ஓகேங்களா. ஊசி போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு மாடு வந்துட்டு பருவத்துக்கு வரும். சரி, பருவத்துக்கு வந்ததுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு மேலே இன்னொரு மாடு வந்து தாண்டும் ஓகேங்களா. அதே மாதிரி வந்து தீவனம் எடுக்கிறதுல வந்து டிலே பண்ணும், அதாவது தீவனம் வந்துட்டு எடுக்காது. கறவை இப்போ அதுவே கறந்துக்கிட்டு இருக்க மாடாக இருந்துச்சுன்னா கறவை திறன் வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழுக்கடிக்கும், ஒயிட் கலரில் வந்துட்டு அழுக்கடிக்கும் ஓகேங்களா, கண்ணாடி கலரில் ஓகேங்களா. இது ஒரு இதெல்லாம் நீங்கள் பார்த்த உடனே பருவத்துக்கு வந்துருச்சு அப்படின்ற ஒரு அறிகுறி வந்துட்டு உங்களுக்கு கம்பல்சரி வந்துட்டு தெரிஞ்சிடும். ஸோ அடுக்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் மேஜராக மெஜாரிட்டி பீப்புள் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு மிஸ்டேக் பண்ணுற இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, அதிகப்படியான விவசாயிகள் இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுறாங்க. ஒன்ஸு நீங்கள் மாடு பார்த்த உடனே வந்துட்டு பருவம் வந்துருச்சு அப்படின்னு நினச்ச உடனே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா டாக்டருக்கு கால் பண்ணி உடனே வந்து ஊசி போட சொல்லிடுறீங்க. டாக்டர் வந்துட்டு உடனே வந்துட்டு ஊசியை போட்டுருவார். ஆக்சுவலாக இதுதான் பெரிய பெரிய தப்பு. இப்படி தான் நீங்கள் பண்ணவே கூடாது ஓகேங்களா. இது பண்ணுறதுனால தான் முக்கியமாக சினையே பிடிக்காது. இப்படி பண்ணக்கூடாது. இதில் இடைப்பருவம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இடைப்பருவம் அப்படின்னா இப்போ ஒன்ஸ் வந்துட்டு 21 நாளைக்கு ஒரு வாட்டி வந்துட்டு பருவத்துக்கு வரும். அப்படி இப்போ இந்த 21 நாளைக்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு டைம் நீங்கள் பருவத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் வந்துட்டு உங்களுக்கு அந்த அழுக்கடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மத்தியானம் வந்துட்டு இன்ஜெக்ஷன் போடணும்.
மத்தியானம் அழுக்கு அடிக்குது அப்படின்னா சாயங்காலம் தான் ஊசி போடணும். சாயங்காலம் அடிக்குது அப்படின்னா மறுபடியும், அதாவது நைட் அடிக்குது அப்படின்னா மறுபடியும் காலையில் தான் போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு இடைப்பருவம், அதாவது ஒரு வாட்டி பருவம் வந்து ஒரு வாட்டி அழுக்கு அடிச்சிருக்கு அப்படின்னா அதோட 6 மணி நேரம் 8 மணி நேரம் கேப் விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது போடணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்துட்டு அதோட ஹீட்டு வந்துட்டு, அதாவது உடலுடைய வெப்பநிலை வந்துட்டு குறைஞ்சி கரெக்டான ஒரு சமநிலைக்கு வந்துட்டு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்படி நீங்கள் கூப்பிட்டு ஊசி போடும்போது அப்போ என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, போடுவதற்கு முன்னாடி, அதாவது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 தக்காளி, சோத்துக்கத்தாழை கொஞ்சம், அதேமாதிரி கொஞ்சம் நாட்டுக்கோழி முட்டை ஒரு 2, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு. ஓகேங்களா? இது 5 பொருளையும், அதாவது தக்காளி ஒரு 5, சோத்துக்கத்தாழை, அப்புறம் கோழி முட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு 5, இது எல்லாத்தையும் சேர்த்து வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு டாக்டர் வர சொல்லிடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு கொடுத்துடணும். கொடுத்துட்டு நல்லா மாட்டை வந்துட்டு நல்லா குளிப்பாட்டி நிழலில் கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் டாக்டர் வருவாங்க. டாக்டர் வந்ததுக்கப்புறம் ஊசி போடுங்க. ஓகேங்களா? ஊசி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் கூட அந்த அதே அது அந்த அந்த 5 தக்காளி, அதேமாதிரி சோத்து கத்தாழை, ஒரு நாட்டுக்கோழி முட்டை ஒரு 2, மஞ்சள் தூள் இருந்துச்சுன்னா கொடுங்க. கொடுத்துட்டு மறுபடியும் குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் மாடை வந்துட்டு பார்த்தீங்கன்னா படுக்க வச்சுருங்க. அதாவது படுக்க வச்சுருங்க, முடிஞ்சிரும். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடு வந்துட்டு சினை பிடிக்கும். இதுதான் ப்ரொசீஜர், இப்படி தான் பண்ணணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட் பாயிண்ட், இது புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் 21 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் வந்துட்டு டாக்டர் கூப்பிட்டு நீங்கள் வந்துட்டு செக் பண்ணணும். அதாவது கரு வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கா, கன்னுக்குட்டி வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டோம். செக் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டுனா ஓகே கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஓகே. இல்லை மறுபடியும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னா மறுபடியும் ஒரு 21 நாள் கழித்து மறுபடியும் வந்துட்டு இதேமாதிரி சினை அறிகுறி வரும், பருவ அறிகுறி வரும். இது அதுக்கப்புறம் மறுபடியும் இன்ஜெக்ஷன் போடுங்க. இன்ஜெக்ஷன் போடும்போது இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் நான் ஃபாலோ பண்ணேன் பிரதர், என்ன ஒரு 5-6 டைம் ட்ரை பண்ணிட்டேன், கடைசி வரைக்குமே மாடு சினையே பிடிக்கல அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜ். நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், வேறு வழி இல்லை, இதுக்கப்புறம் என்ன வழின்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆல்மோஸ்ட் வந்துட்டு நான் முதல்ல சொன்னதை ப்ராப்பராக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே அது வந்துட்டு செனை நின்றுடும். ஓகேங்களா? அதாவது போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும், போனதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் பார்த்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடு வந்துட்டு சினை பிடிச்சிரும். ஒரு வேளை பிடிக்கல, கடைசி வரைக்கும் பிடிக்கல, ஒரு 5-6 டைம் 5 டைம் ட்ரை பண்ணிவிடுங்க, ஒரு 4-5 டைம் ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணதுக்கப்புறம் பிடிக்கல அப்படின்னா அதுக்கு அடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அப்படியே டிட்டோவாக கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மாடு வந்துட்டு சினை பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ பார்ப்போமா அது என்னன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல ஒரு 5 நாளைக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா முள்ளங்கி ப்ளஸ் சோற்று கத்தாழை இதை தொடர்ந்து நீங்கள் கொடுக்கணும். முதல்ல ஒரு 5 நாளைக்கு. ஓகேங்களா? முதல்ல 5 நாளைக்கு எதுக்கு அப்படின்னா இதை முள்ளங்கியும் சோற்று கத்தாழையும் என்ன பண்ணும் அப்படின்னா மாடுகளுடைய ஃபுல் பாடி ஹீட்டை வந்துட்டு குறைச்சிரும். ஓகேங்களா? பாடி டெம்பரேச்சரை வந்துட்டு குறைச்சிரும், மாடு வந்துட்டு கூலிங் ஆக்கி விட்டுரும். ஓகேங்களா? இது வந்துட்டு ஃபஸ்ட்டு 5 நாளைக்கு. அடுத்த 5 நாள், அதாவது 6வதுலேருந்து 10வது நாள் வரைக்கும் என்ன கொடுக்கணும் அப்படின்னா கறிவேப்பிலையும் ப்ளஸ் ஒரு பிரண்டையும் கொடுக்கணும்.
இல்லை இது அளவுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்களாம் வந்துட்டு ஒரு மாட்டுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு 1/4 கிலோ, ஒரு 100 கிராம் 200 கிராம் அந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு அந்த மாதிரி நீங்களே வந்துட்டு தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆக மொத்தத்தில் கொடுக்கணும் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்து 6வது நாள்லேருந்து 10வது நாள் வரைக்கும் கருவேப்பிலையும் ப்ளஸ் பிரண்டையும் வந்துட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? இது எதுக்கு அப்படின்னா கருப்பையில், அதாவது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பூச்சி இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு சாகடிக்கிறதுக்காக இதை கொடுக்குறது. ஓகேங்களா? இது வந்துட்டு எப்போ கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் கடைசியாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 10வதுலேருந்து 15வது நாள் அடுத்த 5 நாளைக்கு வந்துட்டு என்ன கொடுக்கணும் அப்படின்னா முருங்கைக்கீரை. ஓகேங்களா? நல்லா முருங்கைக்கீரை கொழுந்து இலையை நல்லா பறிச்சுட்டு வந்து முருங்கைக்கீரையை வந்துட்டு கொடுக்கணும். இது எதுக்கு அப்படின்னா இரும்பு சத்தை வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கு. அதாவது இரும்பு சத்து இல்லைன்னா கூட ஆடுகள் மாடுகளுக்கு வந்துட்டு சினை பிடிக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இரும்பு சத்தை வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கு இந்த மெத்தடு முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் அடுத்த 5 நாளைக்கு வந்துட்டு கொடுக்கணும். இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 15வதுலேருந்து அடுத்து 20வது நாள் அடுத்த 5 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்துட்டு கொடுக்கணும். வெல்லம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மண்டை வெல்லம் தான் கொடுக்கணும். அதாவது கரும்பு சாறுலேருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய வெல்லம் மட்டும்தான் கொடுக்கணும். ஓகேங்களா? வேறு சர்க்கரை இதெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. கரும்பு சாறுலேருந்து உற்பத்தி பண்ணுறாங்க பார்த்தியா அச்சு வெல்லம், அதை மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும். இதை நீங்கள் எப்படி கொடுக்கலாமா, அப்படியே கட்டி கட்டியெல்லாம் கொடுக்கக்கூடாது. தண்ணி பச்சை தண்ணியோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணியோ ஏதோ ஒன்று வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது கூடவே கலந்து வந்துட்டு கொடுத்துருங்க. டெய்லியும் வந்துட்டு ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ அந்த மாதிரி கணக்கு பண்ணி ஒரு 5 நாளைக்கு நீங்கள் வந்துட்டு கொடுத்துருங்க. இது எதுக்காக அப்படின்னா சர்க்கரை சத்தை வந்துட்டு அதிகப்படுத்தும். மாடுகளுக்கு வந்துட்டு சர்க்கரை சத்தை அதிகப்படுத்தும். சர்க்கரை சத்து இல்லைனா கூட உங்களுக்கு வந்து மாடு வந்துட்டு சினை பிடிக்காமல் போகும். அதனால் சர்க்கரை சத்தை அதிகப்படுத்துறதுக்காக இந்த வெல்லம் வந்துட்டு கொடுக்கணும். அடுத்தது 20லேருந்து அடுத்து 25வது நாள். ஓகேங்களா? அடுத்து 25வது நாள் அடுத்த 5 நாள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா சுண்டல் வந்து கொடுக்கணும். கருப்பு சுண்டல். கருப்பு சுண்டல் இருந்தால் ரொம்ப பெட்டர். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ இல்லை அந்த மாதிரி வந்துட்டு 200 கிராம் 300 கிராம் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னா அதாவது கர்ப்பப்பையோட வளர்ச்சியை வந்துட்டு அதிகப்படுத்தும். நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், கர்ப்பப்பை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அப்போ தான் வந்துட்டு சினை நிற்கும். ஒரு கர்ப்பப்பை வளரல அப்படின்னா நீங்கள் எத்தனை வாட்டி ஊசி போட்டாலும் சினை நிற்காது. ஓகேங்களா? ஸோ கர்ப்பப்பை வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்காக சுண்டலை வந்துட்டு கொடுக்கலாம். சுண்டல் நீங்கள் ரெகுலராக கூட நீங்கள் டெய்லியும் கொடுக்கலாம். டெய்லி பேசிஸில் கூட நீங்கள் கொடுக்கலாம். அதாவது ஃபினான்சியலாக நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்லா வாங்கி போட முடியும் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ ஒரே நாளைக்கு 5 கிலோ 4 கிலோ 1 கிலோ 2 கிலோ கொடுக்கறதுக்கு பதிலாக டெய்லி வந்துட்டு ஒரு 100 கிராம் 200 கிராம் ஒரு 50 கிராம் அந்த மாதிரி வந்து டெய்லி பேசிஸில் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? சுண்டல். ஓகேங்களா? இது அவ்வளோதான். 25 நாள் கணக்கு வந்துடுச்சு. அந்த 25 நாள் இந்த நீங்கள் கொடுத்து முடிக்கும் போது அதுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சினை பருவம் வரும், அறிகுறி தெரியும். மறுபடியும் நான் சொன்ன ப்ரொசீஜர் பிரகாரமே நீங்கள் வந்துட்டு ஊசி போடுங்க. அதாவது ஆடு ஊசி போடுறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தக்காளி, சோத்து கத்தாழை, இந்த கோழி முட்டை, அந்த மஞ்சள் தூள் இதெல்லாம் சொன்ன போட்டோம் பார்த்தீங்களா, மாடை குளிப்பாட்டி ஊசி போடுங்க. மறுபடியும் ஊசி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் இதெல்லாம் கொடுத்து மறுபடியும் குளிப்பாட்டி நிறுத்துங்க. கம்பல்சரி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கும், அதாவது சினை பிடிச்சிருக்கும். இது நம்ம அனுபவபூர்வமாக இது வரைக்கும் நான் எந்த இதுலேயும் சொல்லலை. இது நம்ம அனுபவபூர்வமாக நாம் பண்ணி நம்மளுடைய ரிசல்ட் எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கம்பல்சரி வந்துட்டு சினை பிடிக்கும். இதை நீங்கள் கம்பல்சரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியும் இருக்காங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு இதை நீங்கள் டிட்டோவாக கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கம்பல்சரி ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கலாம். ஓகேங்களா? ஈவினிங் கொடுக்கலாம், இல்லை மதியானமும் கொடுக்கலாம். அதாவது வெறும் வயித்துல இருக்கும்போது கொடுக்கணும். இதை நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கோங்க. ஏன் அப்படின்னா, அதாவது இல்லை அப்படின்னா அரை வயிறோடு இருக்கும்போது கொடுக்கலாம். முழு வயிறோடு நல்லா தின்னுட்டு தூங்குற டைமில் இருக்கும்போது கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அரை வயிறோடு ஆடு மாடு அசை போட்டுன்னு இருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி அரை வயிறோடு இருக்கும்போது நீங்கள் வந்து கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும் இந்த அந்த பொருளும். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது இது கூடவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இந்த 5 நாளைக்கு இடையில ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேப்ப எண்ணெய் வந்துட்டு ஒரு 100லேருந்து 150 கிராம் கொடுக்கலாம். 100லேருந்து 150 ml கொடுக்கலாம். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 5 நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இந்த மாதிரி வேப்ப எண்ணெய் கொடுத்துட்டு வந்தீங்க என்ன ஆகும் அப்படின்னா, வேப்ப எண்ணெய் வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடல் புழு நீக்கத்துக்கு ரொம்பவே வந்துட்டு இது ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற புழுக்கள்லாம் வந்துட்டு இது நீக்கும். ஓகேங்களா? ஸோ இது கம்பல்சரி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மாடுகள் வந்துட்டு உடனே வந்துட்டு சினை பிடிக்கும். ஓகேங்களா? இதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு எத்தனை வாட்டி நீங்கள் ஊசி போட்டாலும் நீங்கள் வந்துட்டு சினை பிடிக்கல அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அடிக்கடி நீங்கள் ஊசி போட்டுட்டு காசு வேஸ்ட் பண்ணுறதை விட ஒரு வாட்டி இந்த 25 நாளைக்கு வந்துட்டு ஒரு பேட்ச், ஒரு 25 நாளைக்கு வந்து ஒரு வாட்டி வந்துட்டு இதை நான் சொன்னதை 5 பொருளையும் வந்துட்டு கொடுத்து மாடை வந்துட்டு கூல் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு சினை பிடிக்கும். ஓகேங்களா? அதை விட்டு நீங்கள் டாக்டரை மாற்றுறது மூலிமா ஒரு பிரச்சனை வராது, ஒரு மாற்றம் வராது. நீங்கள் வந்துட்டு சினை பிடிக்கல அப்படின்றதுக்காக நீங்கள் தீனி போட்டு போட்டு காசை வேஸ்ட் பண்ணுறதுனாலே ஒரு ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? 25 நாள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆடுகளை தனிமைப்படுத்தி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பக்காவாக கொடுத்து இந்த மாதிரி நான் சொன்னக்கூடிய மருத்துவத்தை பண்ணி நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்துட்டு மாடு சினை பிடிக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த ஒரு கேள்வி வரும், இது அப்படியே ஆடுகளுக்கு பயன்படுத்தலாமான்னு கேட்கலாம். தாராளமாக ஆடுகளுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி எருமைகளுக்கும் பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இயற்கை மருத்துவம் தான். இதெல்லாம் வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அதாவது அதுக்கு முன்னாடி வந்துட்டு மாடு வச்சிருந்தவங்க இந்த மாதிரி சினை பிடிக்கல அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து பயன்படுத்தின இதுதான் வந்து இந்த மருத்துவ முறைகள்ல எல்லாமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா, பொதுவாகவே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் என்ன அப்படின்னா, மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கணும். பாடி டெம்பரேச்சர் வந்துட்டு கூலில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்பெர்ம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே அந்த கர்ப்பப்பைக்குள்ளே போயிட்டு அதை வந்துட்டு கருத்தரிக்கும். ஓகேங்களா? இது நீங்கள் இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய அடிக்கக்கூடிய கோடை வெயிலில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்துட்டு உங்களுக்கு ப்ரீட் ஆகவே ஆகாது, சினை பிடிக்கவே பிடிக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கோடை வெயிலை தாண்டி உங்களுடைய மாடை வந்துட்டு நீங்கள் குளுமைப்படுத்தணும். குளுமைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு சினை அப்படிங்கிறது பிடிக்கும். ஓகேங்களா? So thank you so much guys. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட நீங்கள் பர்சனலாக நீங்கள் ஏதாவது சேட் பண்ண டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்ம INSTAGRAM ID psfarmers1 அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என் கூட நீங்கள் பர்சனலாக வந்து சேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you so much guys. அடுத்த இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் மாடு வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க அப்படின்னா, சினை பிடிக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சேனலையும் அவங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்மளுடைய சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, இந்த மாதிரி டைரி ஃபார்ம் ரிலேட்டடான இருக்கக்கூடிய அனைத்து கண்டென்ட் வீடியோக்களும் நம்ம போட்டிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? So thank you so much guys. Have a great day. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் போட்டுக்கோங்க. அடுத்த இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye. See you the next video. Thank you.